இன்றைக்கி அம்மாக்காக ரத்த பொரியல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
நெல்லு இருக்கவே மட்டும் நெல்லு, பயப்படுறவன் பம்முறவன் பறந்து ஓடிரு.
முதல்ல ரத்தம் வாங்கிட்டு வந்ததும் இப்படி நல்லா தண்ணி ஊற்றி ஒரு முறை சும்மா கழுவி ஒரு கிண்ணத்தில் வச்சு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட சொன்ன மாதிரியே ரத்த பொரியலுக்கு ரத்தத்தை வந்து ஒரு கிண்ணத்தில் லேசாக எண்ணெய் தடவி, ஏன்னா அது வெந்த பிறகு ஒட்டாமல் இருக்கணும், அதுக்காக தடவிட்டு அதில் போட்டு வேக வச்சாச்சு. இட்லி குக்கரில் வச்சு ரத்தம் வேக ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு தாளிக்கிறதுக்கு வேண்டிய வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஷார்ப்பாக ஃபோர்க் எடுத்து வெட்டி எடுத்திங்கன்னா இந்த ஒட்டி வருது. இன்னும் கொஞ்சம் வேகணும், சரியா? ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வேக வச்சு வச்சுருக்கிற ரத்தத்தை நல்லா அழகாக குட்டி குட்டி பீஸாக வெட்டி வச்சாச்சு. இது சமைக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் நல்லா காஞ்சதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம். இதை நல்லா வதக்கணும். ஃபுல்லாக வதக்கக்கூடாது, ஒரு கண்ணாடி பதத்துக்கு. இந்த வதக்கிறதுல தான் வந்து டேஸ்ட்டே இருக்குது. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி வதக்கணும். பிரியாணினா நல்லா சுருளாக அந்த ஒரு ப்ரௌனிஷ் கலருக்கு வதக்கணும். அந்த மாதிரி ரத்த பொரியல்னாக்கா இது வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும். அந்த கிளாஸியாக வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து இதை வதக்கணும். ஒவ்வொரு பொருளை வதக்கும் போது அதுக்கான சுவைகள் வந்து கூடும்.
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததில்லடா எங்க அப்பா.
வெங்காயம் இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதே இது கூட நல்லா வதக்கிடணும். இஞ்சி பூண்டெல்லாம் வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கின பிறகு அது கூட கருவேப்பிலை, இந்த கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் சேர்த்துக்குவோம். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்குவோம்.
இதெல்லாம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம அழகாக வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ரத்தத்தை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா ஒரு கலர் கலரி அந்த எண்ணெயில் அப்படியே கிளறணும். ரத்தம் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு சும்மா அப்படி போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இதுக்கு நம்ம வந்து மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துருவோம். மஞ்சத்தூள் ஒரு குட்டி ஸ்பூனு, அதில் அரை ஸ்பூன் போட்டால் போதும். மிளகுத்தூள் வந்து அதே குட்டி ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன். ஏன்னா இதான் இதுக்கு மசாலாவே, ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஏற்கனவே ரத்தத்தில் உப்பு இருக்கும், அதனால் செக் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு லைட்டாக உப்பு தேவைப்பட்டுச்சு, அதனால் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கொஞ்சம் ஒரு 2-3 முறை கிளறி அப்படியே இறக்க வேண்டியதுதான். ரத்த பொரியல் ரெடி ஆயிரும். இருங்க கிளறிட்டு காட்டுறேன் அப்புறமா. பார்க்கறதுக்கு எப்படி சூப்பராக இருக்குல்ல? நான் செஞ்சால் சூப்பராக தான் இருக்கும்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
ரத்தம் ஏற்கனவே வெந்திருக்கிறதுனால ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, அப்புறம் ரப்பர் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் வெந்த உடனே அதை நல்லா ஒரு புடி கொத்தமல்லி அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவணும். சரியா? தூவிட்டு கிளறி விட்டுட்டா சுவையான இரத்த பொரியல் ரெடி. யார் யாருக்கெல்லாம் பசிக்குதோ, சாப்பிட்ணுன்னு டெம்டிங்காக இருக்கோ, எல்லோரும் நம்ம அட்ரஸ் கொடுத்துருக்கோம், சத்துமாவு அட்ரஸ்ஸு. அப்படியே வந்து சத்துமாவு வாங்கிக்கின்னு நேராக நம்ம வீட்டுக்கு வந்தீங்கன்னா ரத்த பொரியலை சாப்பிட்டுட்டு போயிடலாம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.